Double subscribers and dear audience, welcome back to our channel. இதை வந்து ஒன் பெட்ரூம் ஹால் அண்ட் கிச்சனோட இந்த வீடை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துல அப்படின்றத சொல்றதுக்கு முன்னாடி இதோட பட்ஜெட் வெறும் இருபத்தி நாலு லட்ச ரூபா தான். ரெடி டு ஆக்குபையாக ப்ரிப்பேர்டாக இருக்குது. இந்த போர்ஷன் எந்த இடத்துல அப்படின்றத நம்ம சேனலுக்கு உள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நடுவில் நீங்கள் நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை பாருங்கள். இது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதா இந்த ஏரியாவோட ஏரியல் வியூ. டிஎன்ஹெச்பியோட அலாட்மெண்ட்டில் உள்ள ஏரியா தான் இது. ஸோ இதில் இது பாருங்கள், இங்கே வந்து ஒரு போர்ஷனுக்கு வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அது பக்கத்தில் இது எல்லாமே ரெடி டு ஆக்குபையில் ஏற்கனவே வந்து கன்ஸ்ட்ரக்ட் ஆகி ஏற்கனவே இருந்துட்டு இருக்கிற வீடுங்க தான் இந்த வீடுங்க தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடு தான் வந்து இப்போ சேல்ஸில் வச்சுருக்காரு. இப்போ இவரோட போர்ஷன் தான் பார்க்குறோம். கம்ப்ளீட் அதை பாருங்கள். நூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா, கீழே ஒரு இன்ச் கூட விடாமல் ஒட்டி ஒட்டி கட்டியிருக்காங்க. ஸோ எல்லா ஏரியாவுமே இதில் டோட்டலாகவே ஆக்குப்பை பண்ணி கொடுத்துருக்காரு. இதில் இது பாருங்கள், பக்கத்தில் இருக்க வீடுங்கள்லாம் பாருங்கள். இதுதான் இந்த ஏரியாவாக இருக்குது. இது ஒரு ரோடு ஆக்சஸாக இருக்குது. இந்த சைடில் ஒரு ரோடு ஆக்சஸ், பக்கத்தில் எல்லாமே கம்ப்ளீட்டாக வீடுங்க. கீழே வந்து அதோட ஆக்சஸ் ரோடாக இருக்குது. ஸோ இதே மாதிரி அந்த சைடில் இன்னொரு ஆக்சஸ் ரோடு இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு வீட்டுக்குள்ளே எப்படி ஃபெசிலிட்டிஸ் தந்திருக்காங்கன்றதை பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு தான் வந்து ஒரு பெட்ரூம் ஹால் அண்ட் கிச்சனோட ரெடியா இருக்கிற வீடுன்னு சொல்லியிருந்தோம். இந்த வீடு வந்து செவ்வாப்பேட்டையோட ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஜஸ்ட் ஒரு one hundred and fifty metres வாக்கபிள்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. பாருங்க, வீட்டோட என்ட்ரன்ஸ்ல பார்க்கிங் ஏரியா மாதிரி கொடுத்து அதுல வந்து டைல்ஸ் கொடுத்துருக்காரு. என்ட்ரன்ஸ்ல உள்ள நுழைஞ்சதுமே ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. ஹால்லையும் இதோ கிச்சனு, கிச்சனுக்கு கரெக்டாக ஃப்ரேம் ஒர்க் மாதிரி அழகான ஒரு ஆர்ச் கொடுத்துருக்காரு. உள்ள என்ட்ரானதும் கிச்சனுக்கான பாயிண்ட்ல மேலே வரைக்குமே வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காரு. அதுக்கு மேலே கிச்சனுக்கான ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிக்கு மேலே ஒரு லாஃப்ட் தந்திருக்காங்க. சைடில் கிச்சனுக்கான ஸ்டோரேஜும் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ஆரஞ்சு கலர் அடிச்சு பளபளப்பாக வச்சிருக்காங்க வீட்டை. ஸோ அப்படி வெளியில வந்துட்டோம் அப்படின்னாக்கா ஹாலில் எல்லோ கலர் அப்படி பேர்ல் எல்லோ கொடுத்துட்டு உள்ள வந்துட்டோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரியான ஒரு டிசைன் டோர் கொடுத்துருக்காங்க பெட்ரூம்க்கு. பாருங்க, டூ பை டூல வெட்ரிஃபைடா டைல் கொடுத்துருக்காரு. உள்ள என்ட்ரானதும் இது ஒரு பெட்ரூமோட ஸ்பேஸ். பெட்ரூம்க்கு உள்ள இருக்காரு, ஏசிக்கான ப்ரொவிஷன் தந்திருக்காரு. அது பக்கத்துலயே வந்து ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் மாதிரி கொடுத்து மேலே க்ளோஸ் பண்ணியிருக்காரு. எதுக்காக அப்படின்னா இங்கேருந்து ஒரு ஓடிஎஸும் அண்ட் then அதில் இல்லையா டக்டிங்காகவும் கொடுத்துருக்காரு, பைப் லைன்ஸ் இருக்கிறதுக்கும். மேலே வந்துட்டோம் அப்படின்னாக்கா மேலே ஒரு ஸ்டேர், அதுக்கு மேலே கம்ப்ளீட்டாக மொட்டை மாடியோட வீடு முடியுது. இதோட ஏரியல் வியூவும் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இது செவ்வாப்பேட் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி மீட்டர்ஸ்ன்னு சொல்லியிருந்தோம். ஃப்ரீக்வெண்ட்டாக every five to ten minutes ஒரு ட்ரெயின் வந்து சென்ட்ரலுக்கு இருந்துக்கிட்டே இருக்கிற ஏரியா தான் இது. டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ்க்கு இந்த வீடை அவர் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. டேரெக்டாக வந்து வீட்டை பாருங்க. நீங்கள் லோ பட்ஜெட்டில் வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் சொல்லுவேன். ஸோ நானூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் டிஎன்ஹெச்பியோட அலாட்மெண்ட்டில் வாங்கின டிஎன்ஹெச்பி ஏரியாவில் ஃபோர் தேர்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டில் அப்படி எண்ட் டு எண்ட் நீட்டாக கட்டின ஒரு வீடு தான் இது. ரெடி டு ஆக்குப்பைல இருக்க, பேங்க் லோன்ஸ்க்கும் ப்ரிப்பேர்டாக இருக்காரு. Keep subscribing and வாட்சிங் our channel. Thank you for வாட்சிங் அவர்.